கருவாக்கி உருவாக்கியனையான் காத்தருளும் இறைவான் நன்றி எங்கும் நிறைந்தோனே எங்கேயும் எங்கேயப்போதும் என் குலம் காப்பவனே நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய் நேர்மறை உணர்வுகள் செய்வாய் உடலில் உறுதி பெரிதாய் தருவாய் உனை உணரும் அறிவை என் உள்ளருள்வாய் சுற்றம் அனைத்தும் காப்பவனே செய்தொழில் ஏற்றம் தருபவனே எடுத்த செயலில் வெற்றி கொடு என் ஆற்றல் பெரியாருளை கொடு உருவாக்கி உருவாக்கியன யான் காத்தர்கள் இறைவான் நன்றி எங்கும் நிறைந்தோனே எல்லையில் எங்கேயும் எப்போதும் என் குளம் காப்பவனே நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய் நேர்மறை உணர்வு உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய் உனை உணரும் அறிவை அருள்வாய் சுற்றம் அனைத்தும் காப்பவனே செய்தொழில் ஏற்றம் தருபவனே எடுத்த செயலில் வெற்றி கொடு என் ஆற்றல் பெருகிட அருளை கொடு கருவாக்கி உருவாக்கி ஏனையாண்டு காத்தருளும் இறைவான் நன்றிய வல்லமை தந்திரி வளர்ச்சி கொடு அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு வளர்ச்சி கொடு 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 வளர்ச்சி கொடு வளர்ச்சி கொடு வளர்ச்சி கொடு வளர்ச்சி கொடு well